கமலஹாசன் என்ன பெரிய மொழி அறிஞரா, அவருக்கு வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பி அந்த இடத்துக்கு நீதிபதி வந்துடுறாரு. தான் ஒரு மொழி அறிஞர் மாதிரி ஆயிடுறாரு. இவர் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாரு கமலஹாசன், அதனால மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சரியில்லை. ஒரு நீதிபதிகளோட வேலைன்னு ஒண்ணு இருக்குது. ஒரு மனிதன் சக மனிதனோட பேச வேண்டிய தேவை வருது. அதாவது தான் பட்டுணர்ந்த விஷயத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில, அறிவை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில என்ன பண்ண வேண்டியிருந்ததுன்னா, அவன் பேச முயற்சிச்சதுல ஒலி, அதோட சேர்ந்த வகையில சைகை, இதெல்லாம் தோன்றிதான் ஆதி காலத்து மொழி. தமிழ்நாடா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது வெளி மாநிலங்கள்ல இருந்து லட்சக்கணக்கான பேர் வந்து வேலை பார்க்கிற நிலைமையெல்லாம் இன்னைக்கு உருவாயிருக்குது. ஒரு காலகட்டத்துல தமிழர்களும் வேலை தேடி புலம்பெயர்ந்துட்டு இருந்தவங்க தான். மும்பையோட தாராவி ஆசியாவின் மிகப்பெரிய குடிசை பகுதி, திருநெல்வேலி அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வேலைக்கு போய் சேர்ந்த பகுதி. அதே மாதிரி நீங்க வந்து தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் இது மாதிரியான பகுதிகளில் இருந்து வேலைக்கு போனவங்க பெரும்பாலும்
கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் இந்த பிரச்சனையை எப்படி தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க, இதை எப்படி கையாளுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
நிறவாதம், மதவாதம் எல்லாம் செல்வாக்கு செலுத்தி பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களே துப்பாக்கி எடுத்துட்டு கத்தி எடுத்துட்டு போய் மாற்று மொழியினரை, நிறத்தவரை, மதத்தவரை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது. அதுக்கு மக்கள் பலியாக்கப்படுறாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எழுத்தாளர் திருப்பூர் குணா சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் திரு கமல்ஹாசன் சார் வந்து இந்த தக் லைஃப் பட விழால ஒரு சர்ச்சை பேச்சு பேசியிருந்தார். என்னன்னா, தமிழ் மூத்த மொழி அப்படின்னும் தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இதற்கு வந்து கர்நாடகம் முழுவதும் எவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இது குறித்து நீங்க வந்து முகநூல் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. அதுல இது குறித்து நீதிபதிகள் கருத்து சொல்வது ஒரு விந்தையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ கன்னட மொழி குறித்து அவங்க அவங்க மொழிக்கு சாதகமா பேசுறதும் நம்ம மொழியை நம்ம உயர்த்தி பேசுறதும் இது விந்தை கிடையாது இல்ல சார்? இதை விந்தைன்னு நீங்க குறிப்பிடுறதுக்கான காரணம் என்ன சார்?
நல்லது, வணக்கம் எல்லாருக்கும். முதல்ல வந்து அந்த பதிவு என்னுடைய நேரடி பதிவு இல்லை, இன்னொரு எழுத்தாளர் சுந்தர சோழன் அப்படிங்கிற தோழர் வந்து எழுதியிருந்ததை நிறைய பேர் பகிர்ந்திருந்தாங்க, நானும் பகிர்ந்திருக்கிறேன். அந்த கருத்தோட எனக்கு முழு உடன்பாடு. நீதிபதி இன்னைக்கு பேசியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா வந்து கமலஹாசன் என்ன பெரிய மொழி அறிஞரா, அவருக்கு வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பி அந்த இடத்துக்கு நீதிபதி வந்துடுறாரு. தான் ஒரு மொழி அறிஞர் மாதிரி ஆயிடுறாரு. இவர் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாரு கமலஹாசன், அதனால மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சரியில்லை. ஒரு நீதிபதிகளோட வேலைன்னு ஒண்ணு இருக்குது. அவங்க பொதுவா என்ன பண்ணணும்னா ஒரு கருத்து தவறா இருந்தா அதை சுட்டி காட்டணும். அதனால வந்து சமூகத்துல ஏதாவது சிக்கல் விளையிறதா இருந்தா அதுக்கேற்ற வகையில நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில நீதிபதிகள் நடக்கிறது சரியில்லை. ஏன்னா நீதிபதிகள் நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறவங்க என்கிற வகையில கமலஹாசன் பேசுனது சரியா தப்பா அப்படின்னு சொல்லாம மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நிபந்தனை விதிச்சது வந்து அது அரசியல் அமைப்பு சட்டப்படி சரியில்லை. இன்னும் வேறொரு வகையில சொன்னா இங்க எல்லாமே வந்து நிர்பந்தத்துக்குள்ளாராகுது. நம்ம எல்லாம் முதல்ல என்ன பண்ணிக்கணும்னு சொன்னா கமலஹாசனா இருந்தாலும் சரி நீதிபதியா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே இந்த விஷயத்த தவறு இழைச்சிருக்கிறாங்கிறதா என்னுடைய கருத்து. இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்ல நடிகர், ஆனா அவரு தான் நடிகருங்கிறத தாண்டி வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் ஒரு தத்துவ ஆசிரியராக மாறுறதுக்கு பண்ணக்கூடிய முயற்சிகள் வந்து நிறைய வாட்டி குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது, சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையில தான் அவரு இந்த பிரச்சனையும் கையாண்டாரு. மொழி அப்படிங்கிறத பொறுத்து இது பண்ணா தமிழ்ல இருந்த தமிழ் மொழி மேல வந்து நமக்கு நிறைய மதிப்பு இருக்குது. என்னுடைய தாய்மொழி உங்களுடைய தாய்மொழி எல்லாமே தமிழ். தமிழ் வந்து நமக்கு மிக உயர்ந்தது, நமக்கு அம்மா மாதிரியானது, அதெல்லாம் கரெக்ட். அதே நேரத்துல மற்றவர்களுக்கு அவங்க தாய்மொழி தான் வந்து அவங்க தாய்க்கு சமமான மதிப்புடையது. இந்த இடத்துல கமலஹாசன் என்ன பண்றாருன்னா தமிழில் இருந்துதான் கன்னடம் உருவானது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாப்புல. வரலாற்று ஆய்வு கண்ணோட்டத்துல அது தப்பு. அவர் சொன்னது வரலாற்று நோக்குல தப்பு. அதாவது வந்து இந்தியாவில் மனிதர்களுடைய வரலாறை கணக்குல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 65,000 ஆண்டுல இருந்து 85,000 ஆண்டு வரைக்கும் வரலாறு சொல்றாங்க. தமிழோட வரலாறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 3000 3500 ஆண்டுகள். அதுக்கு முன்னாடி மனிதன் பேசாம இருந்தானான்னு கேட்டா அப்படி இல்லை. மனிதர்கள் வந்து மனித குரங்கிலிருந்து மனிதனாக மாறிய உருவாக்கத்தினுடைய தொடக்கம் கிட்டத்தட்ட 50 லட்சம் ஆண்டுகள். அந்த 50 லட்சம் ஆண்டுகள்ல சரி பாதியாக 25 லட்சம் ஆண்டுகள் முடிவடையக்கூடிய காலகட்டத்துலதான் ஒரு மனிதன் சக மனிதனோட பேச வேண்டிய தேவை வருது. அதாவது தான் பட்டுணர்ந்த விஷயத்த மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில, அறிவை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில என்ன பண்ண வேண்டியிருந்ததுன்னா, அவன் பேச முயற்சிச்சதுல ஒலி, அதோட சேர்ந்த வகையில சைகை, இதெல்லாம் தோன்றிதான் ஆதி காலத்து மொழி, செம்மையடையாத மொழிகள். இப்படி உருவான மனிதன் காலப்போக்குல உலகம் பூரா பரவி இருக்கிறாப்புல. அப்படி பரவக்கூடிய இடத்தினுடைய தட்பவெட்பம், தேவை எல்லாம் சேர்ந்துதான் மொழி உருவாகுது. அந்த மொழி கூட இன்னைக்கு வரைக்கும் பூரண செவ்வியல் தன்மை அடைந்ததாக உலகத்துல எந்த மொழியுமே இல்லை. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க வட்டார வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலே அது வந்து இன்னும் ஒரு முழுமை அடைகிறதுல இடைவெளி இருக்குது அப்படிங்கிறத நாம அங்கீகரிக்கணும். உங்ககிட்ட எல்லாம் நல்லா கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடைப்பகுதியில இருக்கிறவங்க பேசினா அவங்க என்ன பேசுறாங்கன்னே சென்னைக்காரங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியாது. அவ்வளவு தூரம் ஈழம் மலையாளம் இது ரெண்டும் சேர்ந்த வகையில ஒரு தன்மையோட இருக்கும். இப்படி இந்த வேறுபாடுகள்லாம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, ஆரம்பத்துல ஒரு மொழி இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய செவ்வியல் தன்மையில தோன்றும் போதே அப்படி தோன்றல. அது என்னவா தோன்றுதுன்னா, அதுக்கே உண்டான தொடக்க கால நிலைகளோட சிறு சிறு குழுக்கள் தான், ஒவ்வொரு குழுக்களும் அதுக்கே உண்டான வட்டார தன்மையோட மொழிகளை உருவாக்கிட்டு வந்த காலகட்டம் தொடக்க காலகட்டம். அப்படி இங்க இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு ஆயிரக்கணக்கான குழுக்கள் இருந்திருக்கலாம். நீங்க தமிழ் மொழி ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்த காலகட்டத்துல கூட நூற்றுக்கணக்கான இனக்குழுக்கள் இருந்திருக்குது. அது உங்களுக்கு சாதாரணமா புரியணும்னா சேர சோழ பாண்டிய பேரரசுகள்னு சொல்றோம்ல, அந்த பாண்டிய அரசுகள் இந்த மூணு பேரரசுகளும் இல்லாத சின்ன சின்ன இனக்குழுக்கள்லாம் இருந்திருக்கிறாப்ல. அதியமான் இருந்திருக்கிறாப்ல, தொண்டைமான் இருந்திருக்கிறாப்ல, தகடூர் இருந்திருக்குது. இதே மாதிரி வந்து பல்வேறு இனக்குழுக்கள் இருக்கக்கூடிய வாழ்வாதார சார்ந்த பகுதிகள் இருக்குது. இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த வேறுபாடுகள்ல கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய மனித சமூகத்தை நீங்க ஒரு 85,000 ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த காலகட்டத்துல இன்னைக்கு நாம பேசக்கூடிய தமிழ் மொழி சமூகத்தை வந்து நூற்றுக்கணக்கான மொழி குடும்பங்கள் அங்கங்க இருந்திருக்கும். இதுல வரலாற்று ரீதியா நாம தவறா என்ன பயன்படுத்துறோம்னு சொன்னா ஒரு மொழி குடும்பம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை முதல்ல தப்பு. அங்கதான் வந்து தமிழ் மொழி குடும்பம் அப்படின்றோ அல்லது திராவிட மொழி குடும்பம் அப்படின்றதோ வார்த்தைகள் வருது. ஒரு மொழி குடும்பம் இல்ல, ஒத்த மொழி குடும்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது. ஒத்தங்கிறது ஒரு ஏற்புடையற அப்படிங்கிற பொருளை குறிக்கலாம். கலை சொற்கள்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி நாகரிகம் அடையும் போது மாறும். அதாவது ஒரு காலத்துல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உடல் குறைபாடு இருக்கக்கூடியவங்களை எல்லாம் ஊனமுற்றோர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லணும். இது சமூகத்தினுடைய வளர்ச்சி போக்கு. அதே மாதிரிதான் மூன்றாம் பாலினத்தவர் நாம சொல்லும்போது திருநங்கை, இந்த மாதிரி நல்ல சொற்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடிய போக்கு வரும்போது மொழி சார்ந்தும் சில நம்ம முன்வைப்புகள்ல அந்த கலை சொற்கள்ல மாற்றம் வேணும். ஒத்த மொழி குடும்பங்கள் இருந்திருக்குது. இந்த ஒத்த மொழி குடும்பத்துல இப்ப நடுவுல இருக்கக்கூடிய ஒரு மொழி குடும்பத்துக்கு அருகாமையில அது சார்ந்த அதோட ஒத்த தன்மையுடைய மொழி குடும்பங்கள் அமையும். இந்த சுற்றுவட்டம் விரிவடையுதுன்னு வச்சுங்க, ஒரு ஓரத்துல போகக்கூடிய மொழி குடும்பத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மொழி குடும்பத்துக்கும் இடையில வந்து நிறைய வேறுபாடு இருக்கும். பக்கத்துல இருக்கிறதுக்கு இடையில வேறுபாடுகள் குறைவா இருக்கும். அதே நேரத்துல தொலைவுல இருக்கக்கூடியதுக்கு வந்து கூடுதல் வேறுபாடு இருக்கும். இப்படி வந்து இந்த துணைக்கண்டத்துல ஆயிரக்கணக்கான மொழி குடும்பங்கள் இருந்திருக்குது. அதுல ஆக அதிகபட்சம் ஒத்த தன்மை உடையதெல்லாம் சேர்ந்து தமிழாக இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இந்த தமிழோடு இணங்கி வளர்ச்சி அடைய முடியாத குழுக்கள் தனியா இருந்திருக்கிறாங்க. அவங்க பின்காலத்துல வேற மொழிகளாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு நெருக்கமான சொற்கள் இருந்தாலும் இணக்கம் காண முடியாத, ஒன்று கலக்க முடியாத, ஒன்னாக மாற முடியாத தன்மை அதிகமா இருந்ததுனாலதான் அவங்க காலப்போக்குல கன்னடமாக, தெலுங்காக, மிக சமீபத்துல ஒரு 1000-லிருந்து 1400 ஆண்டுகளுக்குள்ளாரான மலையாள மொழியும் உருவாயிருக்குது. மலையாளத்துல தமிழ் சொற்கள் நிறைய இருக்குதுதான். ஆனாலும் அது தமிழாக ஒன்று கலக்க முடியாத சமூக சூழல்கள், வேறுபாடுகள் இருந்திருக்குது. இதை அங்கீகரிக்கணும். நீ எங்க கிட்ட இருந்துதான் வந்தேன்னு சொல்றதுங்கிறது வந்து ஆதிக்க மனப்பான்மை. அந்த இது வந்து அறிவியல் படி வந்து தப்பு. நாம வந்து நமக்கான வரலாற்று பெருமிதம் இருக்குதுங்கிறது வேற. நம்முடைய வரலாற்று பெருமிதத்தை அடுத்தவர்களை வந்து குறைத்து மதிப்பிடுவதற்கு போறது, அதுக்கு நீங்க தாய் பிள்ளைன்னு சொன்னாலும் சரி, ஆண்டான் அடிமைன்னு சொன்னாலும் சரி, ரெண்டும் ஒரே பொருள் தான். அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல, இப்போ நீங்க சொல்லும் பொழுது
கமலஹாசன்
தமிழோடு இணைந்து இயங்க முடியாத மொழிகள் தான் வந்து கன்னடமாவும் மலையாளமாவும் மாறி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதற்கு முன்னாடி இருந்த மொழியியல் வல்லுநர்களான இருந்த மொழியியல் வல்லுநர்கள் பலரும் வந்து தமிழ் மொழியில இருந்துதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம்லாம் தோன்றுச்சு அப்படின்னு வரலாற்று ரீதியா ஆய்வு நூட்களை வெளியிட்டு இருக்காங்க சார். அப்ப அந்த நூட்கள்ல இருக்கக்கூடிய குறிப்புகள் பொய் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
பொய், அது ஒரு பேரினவாதம். நீங்க அப்படி ஆக முடியாதுல்ல. தமிழ்ல இருந்து இன்னொரு மொழி உருவாகிறதுக்கான அவசியமோ தேவையோ இதோடு முரண்பட்டு போக வேண்டிய கால சூழலோ எந்த விஷயமே நடக்கல. அது நாங்க உங்ககிட்ட இருந்து துண்டிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான வரலாற்று தேவை எதுவுமே நிரூபிக்கப்படல. ஆய்வு நூல்கள்னா நீங்க சொல்லக்கூடியதெல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நிறைய தமிழ் சொற்கள் கன்னடத்துல இருக்குது, நிறைய தமிழ் சொற்கள் தெலுங்குல இருக்குது, நிறைய தமிழ் சொற்கள் மலையாளத்துல இருக்குது.
தமிழின் கிளை மொழிகள் தான் மலையாளம், கன்னடம்னே குறிப்பிட்டிருக்காங்களே சார்.
அந்த பார்வை தப்பு. தமிழின் கிளை மொழிகள் இல்லை அப்படின்னா தமிழ் வந்து முதல்ல செவ்வியல் தன்மை அடைஞ்ச பிறகு அதுல இருந்து கிளைத்து போனதாக அர்த்தமாயிடுது. ஒரு மொழி செவ்வியல் தன்மை அடைந்த பிறகு அதுல இருந்து இன்னொரு மொழி குடும்பம் உருவாக வேண்டிய அவசியமோ தேவையோ வரலாற்று இயங்கியல் போக்குல கிடையவே கிடையாது, எங்கேயுமே இருக்காது. நீங்க ஆங்கிலத்தினுடைய தாய் பிறப்பிடம் வந்து இங்கிலாந்து, அமெரிக்காலேயே ஆங்கிலம் இருக்குது. ரெண்டுமே வெவ்வேறு தொலைவிலேயே வெவ்வேறு கண்டம். ஆனாலும் என்ன இருக்குதுன்னு சொன்னா ஆங்கிலம் என்கிறதுக்கான இணைப்பு பாலம் அவங்களுக்கு இருக்குது. அதுல இருந்து வேறுபட்ட இன்னொரு மொழி என்கிற அடையாளத்தை அவங்க பெறவே இல்லை. இதே மாதிரி நீங்க பிரெஞ்சையும் எடுத்துக்கலாம். பிரெஞ்சு வந்து பிரான்சுடைய தாய்மொழியா இருந்தாலும் கூட அது தென் அமெரிக்க நாடுகள்ல நிறைய நாடுகள்ல பேசக்கூடிய மொழியா இருக்குது. இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல நடக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது. ஏன் தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈழத்துல இருக்குது. தமிழுக்கான தோற்ற மூலக்கூறு தானே இருக்குதே தவிர அது இன்னொரு மொழியாக திரிகிற தேவை உருவாகாது. மொழியிற்கு அந்த இயங்கியல் போக்கு கிடையாது.
தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்குமான அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கு சார். இப்போ இந்த மொழி பிரச்சனையை தாண்டி இதற்கு முன்னாடி காவிரி பிரச்சனையாகட்டும், இன்னும் பல பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்குமான அந்த போராட்ட போக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
இதுக்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்கு. அதாவது வந்து நம்ம நாடு ஒட்டுமொத்தத்துல இந்திய துணைக்கண்டமே வளர்ச்சி அடைஞ்ச காலங்கிறது மிக குறுகிய காலம். வெள்ளைக்காரர்கள் காலகட்டத்துல தான் இங்க வந்து தொழில் உருவாகுது. அப்படி தொழில் உருவாகிறதுக்கு வந்து வெள்ளையர்களுக்கு வந்து இறக்குமதி செய்யவும் ஏற்றுமதி செய்யவுமான நிலப்பரப்பு முக்கியமாக அவசியப்பட்டுச்சு. அதுல துறைமுகங்கள் முக்கிய பாத்திரமாத்துச்சு. அப்படி துறைமுகங்கள் செழுமையாக ஒரு வளர்ச்சி அடைஞ்ச போக்குல இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு பண்ணி தான் அவங்க மூன்று தலைநகரங்களை அமைச்சாங்க. சென்னை, பம்பாய், கல்கத்தா, இன்னைக்கு மும்பை. சரியா? இந்த மூன்று பகுதிகளும் தான் தொழில் சார்ந்து வளர்ச்சி அடைஞ்சது. 47க்கு பிறகுதான் மொழிவாரி மாநிலங்கள்லாம் 50களுக்கு பின்னாடி உருவான பிறகு ஒவ்வொரு சமூகமும் வளர்வதற்கான தேவையை உருவாக்கிட்டு இருந்துச்சு. இதுல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியால ரெண்டு வகை மூலதனங்கள் செல்வாக்கு பெற்ற மூலதனம். அதுல வடக்கு மூலதனம், இன்னொன்னு தெற்கு மூலதனம். தெற்கு மூலதனம்னு சொன்னீங்கன்னா அது தமிழ்நாட்டு மூலதனம். ஆந்திராக்கோ கர்நாடகாக்கோ கேரளாவுக்கோ இருக்கக்கூடியது ரொம்ப மைனாரிட்டியான மூலதனம் தான். அப்படிங்கிற வகையில தமிழ்நாடு இந்த ஒட்டுமொத்த மாநிலங்களையும், இன்னும் சொல்ல போனா ஒடிசா வரைக்கும் இருந்த அன்னைக்கு இருந்த சென்னை மாகாணத்தை வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய ஒருங்கிணைப்புக்குள்ளார வச்சு தமிழ் முதலாளிகள் வளர்ச்சி அடைகிறதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க. அதுதான் திராவிட நாடு கோரிக்கை. இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே வந்து தமிழர்களுடைய மூலதனம் வந்து செல்வாக்கு செலுத்திச்சு. அதுல கர்நாடகாலையும் செல்வாக்கு செலுத்திச்சு. நீங்க இன்னைக்கு சொல்லக்கூடிய கர்நாடகாவுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய பெங்களூர் இருக்குது இல்லையா, பெங்களூருடைய மைய பகுதி பலவும் தமிழர்களுடைய ஒரு வகையான பொருளாதார ஆதிக்கத்தின் கீழே இருந்ததுதான். நீங்க மெஜஸ்டிக்ல இருந்து கொஞ்சம் மேல போனீங்கன்னா ராஜாஜி நகர்னு ஒரு ஏரியா வரும். அது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. முன்னாடி இப்பதான் வந்து பீனியா அந்த மாதிரி இடங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. முன்னாடி அது வந்து ராஜாஜி நகர் வந்து தொழில் முனைவோர்களுடைய ஏரியா. அங்க பெரும்பாலான தொழில் முனைவோர்களாக இருந்தவங்க தமிழர்கள். அந்த வகையில தான் அங்க வேலைக்கு போகக்கூடியவங்களும் ஒரு டைம்ல வந்து தமிழர்கள் நிறைய பேர் போனாங்க. நம்ம தமிழ்நாடா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது வெளி மாநிலங்கள்ல இருந்து லட்சக்கணக்கான பேர் வந்து வேலை பார்க்கிற நிலைமையெல்லாம் இன்னைக்கு உருவாயிருக்குது. ஒரு காலகட்டத்துல தமிழர்களும் வேலை தேடி புலம்பெயர்ந்துட்டு இருந்தவங்க தான். மும்பையோட தாராவி ஆசியாவின் மிகப்பெரிய குடிசை பகுதி, திருநெல்வேலி அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வேலைக்கு போய் சேர்ந்த பகுதி. அதே மாதிரி நீங்க வந்து தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் இது மாதிரியான பகுதிகளில் இருந்து வேலைக்கு போனவங்க பெரும்பாலும் கர்நாடகாவுக்கு போயிருப்பாங்க. என்கிற வகையில தமிழர்கள் அந்த மாநிலத்தினுடைய தலைநகர்ல வந்து எண்ணிக்கையிலும் தொழில் இதுலையும் அதிகமா செல்வாக்கு செலுத்தினவங்க. இந்த போக்குல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கட்டத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா 80களுக்கு பிறகு கல்வியில வரக்கூடிய சீர்திருத்தம், அதனால வந்து படித்த இளைஞர்கள் கர்நாடகால உருவாகிறது. அப்ப வேலைகள்ல வந்து அவங்க பங்கேற்க வேண்டிய தேவை. அது போக வந்து குறைந்தபட்ச விவசாயத்துல வந்து சீர்திருத்தம், அந்த பசுமை இது சொல்றோம் இல்லையா, ஒரு பசுமை புரட்சி. அந்த பசுமை புரட்சியின் விளைவாக வந்து கர்நாடகால வந்து விவசாய வளர்ச்சி அடைஞ்சதும் காவிரி அங்கதான் உருவாகுங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. அந்த பசுமை புரட்சியின் விளைவாக விவசாய பின்புலத்திலிருந்து மூலதன வளர்ச்சி அடைகிறதுனால லாபம் கொஞ்சம் வர்றதுனால அவங்க தொழிலுக்கு உள்ளார வர வேண்டிய தேவை இருக்குது. இங்க தொழிலுக்குள்ளார வரும்போது குறைந்தபட்ச தொழில்களை தமிழர்கள் பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அது முரண்பாடாகுது. அந்த முரண்பாடு தான் கர்நாடகால தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் எழுந்த முதல் முரண்பாடு. காவிரி பிரச்சனையில எல்லாம் காலாகாலமா இருந்தாலும் கூட ஒரு வன்முறையை நோக்கி போகக்கூடிய முரண்பாடு அப்பதான். அப்ப வந்து கர்நாடகால ஹெக்டே யாரோ முதலமைச்சரா இருக்கிறதா நினைக்கிறேன். அந்த காலகட்டத்துல வந்து தமிழ்நாடு, நீங்க பெங்களூர்ல தமிழ் முதலாளிகளுடைய மூலதன செல்வாக்குடையதாக இருந்ததுனால, ஆனா என்ன இருந்தாலும் கன்னடர்களுடைய அரசியல் அதிகாரம் இருந்ததுனால அந்த முதலாளிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வரக்கூடிய முரண்பாடு, அதனால் வரக்கூடிய தகராறுகள், நிலம், தொழில், குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தமிழ் முதலாளிகள் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய மொழி சார்ந்த ரவுடிகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. பெங்களூர்ல தமிழ் ரவுடிகளுடைய செல்வாக்கு அதிகம். அப்போ ஒருத்தர் இருந்தாப்புல, ஒரு அண்ணா ராஜேந்திரன் நினைக்கிறேன், அவங்க ஹெக்டே பீரியட்ல தான் அந்த ரவுடிகளை ஒழிச்சு கட்டுறதுங்கிற பேர்ல வந்து தமிழ் அடிதடி செய்யறவங்க எல்லாத்தையும் வந்து கிட்டத்தட்ட 2-3 நாட்களே 100க்கும் மேற்பட்டவங்களை என்கவுண்டர்லையும் இல்லீகலான முறையிலையும் கொலை பண்ணாங்க. அந்த ராஜேந்திரன் என்கிறவங்கள நீங்க பெங்களூர் போனீங்கன்னா இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரோட்ல சிக்னல்ல வேணும்னே சிக்னலை போட்டு அவரை நிறுத்தி அந்த இடத்துல வெட்டி கொன்னாங்க. இப்படி வந்து ஒரு பெரிய வன்முறை நடந்துச்சு. அந்த நேரத்துல இருந்து இது தொடங்குது. அங்க இருக்கக்கூடிய தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளார ரெண்டு ஆளும் வர்க்கங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனையா மாறுது. அது அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்கன்னா, தமிழர்கள் எல்லாரும் தான் நம்ம வாழ்க்கையை பறிக்கிறாங்க, தமிழை வந்து இங்க வந்து தொழில் நடத்தி நம்ம செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு போறாங்க இப்படிங்கிற அரசியல் வந்து 80கள் காலகட்டத்திலிருந்து உருவாக்கி வளர்க்கப்படுது. அதனுடைய நீட்சியா தான் இன்னைக்கு சொல்லக்கூடிய வாட்டாள் நாகராஜ் மாதிரியான குழுக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் அதுவே அரசியலா இன்னைக்கு ஒண்ணு தேவையாவும் மாறிடுதுன்னு வச்சுங்களேன். ஏற்றத்தாழ்வான வளர்ச்சி இருக்கக்கூடிய இந்திய சமூகத்துல அண்டை மாநிலங்களுக்கு இடையில இந்த பிரச்சனைகள் வர்றது தவிர்க்க முடியாததாக இருக்குது. ஏன்னா இந்திய அரசியல் கட்டமைப்பு அந்த முரண்பாடுகளை தீர்க்க விடாம பாதுகாத்துட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் இந்த பிரச்சனையை எப்படி தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க, இதை எப்படி கையாளுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா நீங்க வந்து கர்நாடகால ஒரு இனவாதம் நான் சொன்ன மாதிரி 80கள் காலகட்டத்திலிருந்தே கட்டியமைக்கப்படுது. இந்த இனவாதமாக இருந்தாலும் சரி, சாதிவாதமாக இருந்தாலும் சரி, மதவாதமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா மக்களுடைய உயிராதார பிரச்சனைகள்ல இருந்து அவங்கள விலக்கி வச்சிருக்கு. நீங்க வந்து ஒரு சமூகத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா அந்த நாட்டினுடைய உற்பத்தி முறைன்னு சொல்லுவோம்ல, அந்த பொருளாதார கொள்கை. ஒரு நாடு என்ன பொருளாதார கொள்கையை வச்சிருக்குதோ அதன் அடிப்படையில என்ன இருக்கும்னா தொழில் நடக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், மக்களுக்கு வந்து கூலியில இருந்து விலைவாசி வரைக்கும் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது பொருளாதார கொள்கைகள் தீர்மானிக்கும். அந்த பொருளாதார கொள்கையினால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து மடை மாற்றுவதற்கு, பொருளாதார கொள்கையிலிருந்து பிரச்சனைகளை மடை மாற்றுறதுன்னு சொன்னா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய நலனை அவங்களால வரக்கூடிய பிரச்சனையை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணப்படுதுன்னு சொன்னா இந்தியால வந்து சாதி, மதம், மொழி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையாளப்படுது. அதை கர்நாடகால வந்து தொடர்ச்சியா அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கர்நாடகால மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு அந்த போக்கு வளர்ந்துருச்சு. கமல் பண்ணது கூட தப்பு தானே. நீங்க கமலை வந்து ஒரு நடிகர்னு பாக்குறதோட சேர்ந்து இப்ப அரசியல்வாதியாவும் பார்க்கணும்ல. அரசியல்வாதி வந்து அவர் சார்ந்த ரசிகர் அல்லாத ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பொறுப்பா இருக்கணும்ல. ஏற்கனவே கர்நாடகால தொட்டதுக்கெல்லாம் வந்து அதை இனப்பிரச்சனையா மாத்தக்கூடிய அரசியல் சக்திகள் மேலோங்கி இருக்கக்கூடிய நேரத்துல இவரு ரொம்ப கவனமாவும் தேர்ந்தெடுத்து தானே பேசணும். சினிமாக்காரன் ஒரு இடத்துல இப்படி பேசுவான், அரசியல்வாதியாக நான் இன்னொரு இடத்துல இந்த மாதிரி டபுள் ஆக்டிங் ட்ரிபிள் ஆக்டிங் எல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. இது மாதிரியான போக்கு கர்நாடகாலயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
இல்ல, இது வரைக்கும் நமக்கு வரலாற்று குறிப்புகளும் பாடங்களும் என்ன கற்பிக்கப்பட்டுச்சோ அதுதானே சார் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவர் பேசினது தப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப நம்ம இது வரைக்கும் படிச்ச எல்லாமே தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
சயின்ஸ் வளர்றது தானே. நீங்க நேற்றைக்கு வரைக்கும் சரின்னு நினைச்சிட்டு இருந்தது இன்னைக்கு தப்பாயிடுது இல்ல. அறிவியல் முன்னேறி போயிட்டு இருக்கும்போது சயின்ஸ் மாறிட்டு இருக்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கணும்ல. அப்ப மாற்றத்தை உள்வாங்கிக்கணும். எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு சொல்றது சரியில்லை மேம். சமூகத்துல சமூக மக்களுடைய வளர்ச்சியை கவனத்துல எடுத்துக்கிட்டு மக்களுடைய வரலாறுல இருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடியவங்க யாருமே அப்படி பேசல. நான் புதுசா கண்டுபிடிக்கல. இல்லை, நான் இப்ப உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம், மொழி என்பது ஆரம்பத்திலேயே பூரண தன்மையோட எல்லாம் தோன்றல, அது பழைய தன்மையிலிருந்து வளர்ச்சி அடைகிற ஒரு போக்கு இருக்குது. பல்வேறு குழுக்களுக்கு இடையில வந்து இணக்கம் காணக்கூடியது ஒரு மொழியா மாறும், இணக்கம் காண முடியாதது வேற மொழியா மாறும்னு கண்டுபிடிச்சது நான் கண்டுபிடிக்கல. இல்ல, இது சம்பந்தமா பல்வேறு மொழி அறிஞர்கள் இந்தியால, தமிழ்நாட்டுல, உலக அளவுல எழுதுறாங்க, பேசுறாங்க, மக்களுக்காக அவங்க வந்து நியாயமா இது பண்றாங்க. அவங்க கிட்ட இருந்து எடுக்கணும். ஒரு பெருமிதத்துல இருந்து பேசுறவங்க கிட்ட இருந்து எடுக்கிறதுங்கிறது வந்து மக்களை போதையில மயக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். அதை தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் பயன்படுத்துறாங்க. அது சினிமாவும் சார்ந்துதான் நடக்குது.
கர்நாடகத்துல அதிக அளவுல இந்தி திணிப்பு இருக்கிறதாவும், இந்தி பேசுறவங்கள கர்நாடக மக்கள் வந்து ஏதேனும் எதிர்த்து கேட்டா நீங்க இந்தி கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு அவங்களே வந்து வட இந்தியர்கள் மிரட்டுறதா நிறைய தகவல்கள், நிறைய செய்திகள் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா இது எதுவுமே வந்து ஊடகங்கள்ல பேசப்படாம இந்த விஷயம் மட்டும் இந்த அளவுக்கு பெருசாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதற்கு எதிராக நீதிபதிகளே கொந்தளிக்கிற இந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க சார்? இந்தி திணிப்பு பத்தி பேசாததுக்கு காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
மேம், இங்க வந்து ஒரு திட்டமிட்ட அஜெண்டாவை முன்னகர்த்துறதுங்கிறது வந்து ஒரு அரசியல் போக்கா இருக்குது இந்தியா முழுக்கவுமே. அதுல நீதிபதிகளும் இருக்கிறாங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரியது. ஆனா உண்மை. நீங்க வந்து பாபர் மசூதி இடிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கான நியாய நீதியை வழங்குறதா இருந்தாலும் சரி, அதை என்கிற வகையில வந்து இங்க வந்து அரசியல் நலனோட நீதிபதிகள் வந்து இணைஞ்சு நிற்கிறதுங்கிறது வந்து இந்திய சமூகத்தினுடைய தற்காலிக சாபக்கேடு. அந்த வகையில இப்ப வந்து இந்த கமல் பிரச்சனையில தீர்ப்பு சொன்னார் இல்லையா, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன நாக பிரசன்னா அவரும் வந்து சிக்கலுக்குரியவர் தான் பாக்குறேன். ஏன்னா இவர் ஏற்கனவே ஒரு மக்கள் விரோத தீர்ப்பு ஒண்ணு வழங்கியிருந்தார். என்னன்னு சொன்னா, கர்நாடகால ஒரு கிராமத்துல இஸ்லாமிய வழிபாட்டு தலம் தர்காக்குள்ளார ரெண்டு இந்து என்ன சொல்ல, இந்த அரசியல் இந்து வெறியர்கள்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர் போய் உள்ள போய் தர்காக்குள்ளார போய் வழிபாட்டு நேரத்துல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்துறாங்க. அப்படி கத்துனது வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த தர்கா சார்ந்தவங்க அந்த பகுதி சார்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வழக்கா தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுக்கும் போது இவங்க உள்ள நுழைஞ்சதுல இருந்து முழக்கமிட்டதுல இருந்து நபர்கள் வரைக்கும் ஒரு வெகு துல்லியமாக தெரியக்கூடிய பதிவுகள் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இதே நாகப்பிரசன்னா நீதிபதி என்ன பண்றாருன்னு சொன்னா, ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் விடுறது வன்முறை ஆகாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தவர் என்கிற வகையில இன்னைக்கு சமூக நலன்ல இருந்து எல்லாத்துலயும் இயங்கக்கூடிய நீதிபதிகள், அரசு அதிகாரிகள் என்கிற நிலை மாறி அது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி விஷயங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அஜெண்டாவோட இயங்கக்கூடிய போக்குகள் இருக்குது. இது வந்து சமூகத்துக்கு மிகப்பெரிய கேடு. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா, இது நீதிபதி பிரச்சனை இல்லை, கமல் மாதிரி இங்க அறகுறையா பேசுறவங்களுடைய பிரச்சனையும் இல்லை. நாட்டை வந்து குழப்பத்துல வைக்கக்கூடிய ஒரு தேவை இன்னைக்கு உலக தழுவியதா இருக்குது. அது நீங்க வந்து ஒரு ஊடகத்தாரா இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகள்லேயே இது மாதிரி இனவாதம், நிறவாதம், மதவாதம் எல்லாம் செல்வாக்கு செலுத்தி பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களே துப்பாக்கி எடுத்துட்டு கத்தி எடுத்துட்டு போய் மாற்று மொழியினரை, நிறத்தவரை, மதத்தவரை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது. அதுக்கு மக்கள் பலியாக்கப்படுறாங்க. வளர்ந்த நாடுகளுக்கே அந்த சிக்கல் இருக்குதுன்னு சொன்னா அவங்க தங்களுடைய பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொன்னு வளர்த்து விடுறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லா தெரியும், இப்ப மாவோயிஸ்டுகள் மேல வந்து கடுமையான தாக்குதல் நடத்துறாங்க, அவங்களை அழிச்சு ஒழிக்கிறாங்க. ஏன் தீவிரவாதம்னு ஒண்ணு வரக்கூடாதுன்னு அரசு சொல்லுது. அவங்க தீவிரவாதிகளா இல்லையாங்கிறது வேற பிரச்சனை. அப்ப நீங்க ஒரு ஆயுத போராட்டம் நடத்துறது மட்டும் தீவிரவாதம் இல்லை, மக்களை வந்து வன்முறையான கருத்துக்கள் மூலமா தயாரிக்கிறதும் தவறுதான் அப்படின்னு இருந்தா இந்த போக்குகள் எல்லாம் அரசு நினைச்சா அதுக்கு கட்டுப்பாடு விதிக்க முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஆனா உலக தழுவிய அளவுல அது இல்லை. இப்ப நிகழ்ச்சி நடக்குது. எளிய மக்களை சுரண்டுறது, அவங்களுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறது, அது மூலமாக அந்த மக்களை ஆக அதிகபட்சம் அழித்தொழிக்கிறதுங்கிற இடத்துக்கு வந்து உலகமே போயிட்டு இருக்கு. நீங்க காசாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தொடச்சு ஒழிச்சுட்டு அதை எல்லாத்தையும் ரியல் எஸ்டேட்டா மாத்த போறேங்கிற அளவுக்கு கொடூரமான அறிவிப்பை எல்லாம் அமெரிக்கா வெளியிடுது. அதே மாதிரி இங்கேயும் மணிப்பூர், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாதிரி வேற பகுதிகளில் மக்களுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு பெரும் போர் கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய நேரத்துல இந்த விஷயங்கள்லாம் வெளியில தெரியாம இருக்கிறதுக்கு மக்களை திசை திருப்புற நடவடிக்கைகள்ல இவங்க எல்லாம் திட்டமிட்டு ஈடுபடுறாங்கன்னு தான் நான் பாக்குறேன். உங்களுக்கு இந்த நேரத்துல எது வந்து விவாத பொருளா இருந்திருக்குன்னு சொன்னா, சமீபத்துல நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதலை ஒட்டி இப்பதான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு படை தலைவரான ஜெனரல் அனில் சௌகான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாப்புல, ரஃபேல் விமானங்களை நாம் இழந்திருக்கிறோம், பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தி இருக்குதுன்னு கொடுத்திருக்கிறாப்ல இல்லையா? இந்த மாதிரி நாட்டின் பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனை, அந்த யுத்தம் எதுக்கு நடந்துச்சுன்னே இன்னும் தெரியாம இருக்கக்கூடிய பிரச்சனை, எப்படி வந்து தீவிரவாதிகள் 6 பேர் வந்து 26 பேரை சுட்டு கொண்டுட்டு பாதுகாப்பா போனாங்கிற பிரச்சனை, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் எல்லாம் அலசப்பட வேண்டிய நேரத்துல எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிடுது இல்ல. திட்டமிட்டு இது மாதிரி மக்களுடைய உணர்வை தூண்டக்கூடிய பிரச்சனைகளை அரசு நலன் சார்ந்து, அரசுல அங்கம் வகிக்கக்கூடிய நீதிபதிகள்ல சார்ந்து, அரசியல் கட்சி தலைவர்கள் வரைக்கும் தூண்டி விடுறாங்க. அதுதான் இப்ப நடக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கிறது ஒரு சுமூகமான முடிவை எட்டுறதுக்கான வழியா இருக்காது. இதற்கான தீர்வு என்னதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் கஷ்டமானது. என்னன்னு சொன்னா, மக்கள் தங்கள் மீதான வந்து ஒடுக்குமுறை, நாம ஏன் வாழ்க்கையில இருந்து விரட்டி அடிக்க போறோம்? இப்ப சென்னையில வந்து குடியிருப்பு பகுதிகளில இருந்து மக்களை விரட்டி அடிக்கிறத நாம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எளிய மக்கள் எல்லாரும் வாழ்விடங்கள்ல இருந்து விரட்டி அடிக்கப்படுறதும், அதே இவங்க விரட்டி அடிக்கிறாங்க பட்சத்துல இப்ப சமீபத்துல வந்து உங்களுக்கு அந்த இஸ்லாமிய சொத்துக்கள் பற்றியான அந்த பிரச்சனை வந்துச்சு, அவங்களுடைய சொத்தை கையகப்படுத்துறதுக்கான முயற்சி. இப்படி மக்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாமே வந்து மதம் இல்லாம, மொழி இல்லாம, வேறுபாடு இல்லாம ஏழை எளியவர்களுடைய ஒடுக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கை பறிக்கப்படுது அப்படிங்கிற அரசியல் முன்னுக்கு வரும்போது இதெல்லாம் முற்று பெற்றும். அன்னைக்கு இவங்களுடைய இந்த பிளவுபடுத்துற நடவடிக்கை, உணர்வுகளை தூண்டி விடுற நடவடிக்கை எல்லாம் செல்லுபடியாகாதுன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான தெளிவான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.